சவுதி அரேபியாவுல கட்டப்பட்டு வரும் உலகின் மிகப்பெரிய ஹோட்டல் தான் abraj_kudai. இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திறக்கப்படும் அப்படின்ற நிலையில ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நிதி செலவு காரணமா இதோட கட்டுமான பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அறுபத்தி நான்காயிரம் பரப்பளவுல இவ்வளவு பிரம்மாண்டமா கட்டப்பட்டு வரும் இந்த abraj_kudai Saudi அரேபியாவின் கட்டிடக்கலை மற்றும் பொறியியலுக்கு ஒரு சாதனையா திகழ்து. சவுதி அரேபியாவுல பிரசித்தி பெற்ற இடமா காணப்படும் மெக்காவுக்கு ஒரு மைல் தூரத்துல தான் இந்த ஹோட்டல் கட்டப்பட்டிருக்குது. குறிப்பா இது ஏன் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா, மெக்காவுக்கு வரும் யாத்ரீகர்கள் இந்த இடத்துக்கு வந்து ஓய்வு பெறதுக்கு ரொம்பவுமே இலகுவா இருக்கும் அப்படின்றதுனாலதான் இந்த ஹோட்டலை வந்து அந்த இடத்துல கட்டியிருக்காங்க. இந்த ஹோட்டல்ல பத்தாயிரம் படுக்கை அறைகளும் எழுபது உணவகங்களும் பன்னிரண்டு கோபுரங்களை கொண்டு காணப்படுது. குறிப்பா இதுல சொல்ல போனா இது நாற்பத்தைந்து மாடிகளை கொண்ட ஒரு மாளிகையாவே காணப்படுது. இதுதான் இப்போ உலகின் மிகப்பெரிய ஹோட்டலா இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வசதிகளோட சேர்த்து இலவச வைஃபை வசதியும் இங்க கொடுக்குறாங்களாம். அது மட்டும் இல்லாம மக்களோட நலன் கருதி இங்க இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த ஹோட்டல் வந்து திறந்திருக்கும் அப்படின்றதையும் கூறியிருக்காங்க. இருந்த போதும் இந்த ஹோட்டல் வந்து மக்கள் பாவனைக்கு இனிமே வரல, இது எப்போ வரப்போகுது, இதோட கட்டுமான பணிகள் எப்போ நிறைவடையும் அப்படின்றது சரியா சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த கட்டிடத்திற்காக மதிப்பிடப்பட்ட திட்ட செலவு மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக சொல்லப்படுது. குறிப்பா லண்டனை சேர்ந்த எரன் ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனம் தான் இந்த கட்டுமான பணிகளை செய்துட்டு வராங்க.